காலையில் எழுந்தவுடன் கை கால்களில் தாங்க முடியாத வலியா? இடுப்பு தோள்பட்டை வலியால் உங்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கிறதா? மூட்டு வலி, குதிகால் வலி, கணுக்கால் வலியால் தினம் தினம் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் உங்களுக்கு இதோ வந்துவிட்டது சிறந்த ஆயுர்வேதிக் வலி நிவாரணி.
என் பேரு அபிலேஷ். நான் கடந்த 10 வருஷமா அக்குபஞ்சர் மருத்துவத்துல சிறப்பு மருத்துவராக பணியாற்றி இருக்கிறேன். என்கிட்ட வர நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கால் வலி, கை வலி, மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க. இந்த வலியினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறதில்ல. தூக்கமின்மை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாயிடுறாங்க. நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வலி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வலியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த அத்தனை வலிகளுக்குமே அக்குபஞ்சர் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும். நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும். தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்துல இருக்கு. இதைத்தான் நாங்க ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றோம். இதனால தான் நம்ம காலில் சின்னதா ஒரு கல்லு பட்டா கூட அதனோட பெயின் பார்த்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு. நம்ம பாதத்துல உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும். இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்துல உள்ள இந்த அக்குப்ரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு. இந்த அக்குப்ரெஷர் செப்பலை தினமும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் உடனடியாக சரியாகும். நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த அக்குப்ரெஷர் செப்பல்னால ஏற்படுற ப்ரெஷர்னால நம்ம தலை முதல் கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து சீராக இயங்குது. ஸோ நம்ம பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியாக நடந்தாலே நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும். அதனால தினமும் நல்லபடியாக தூங்க முடியும். பெயின் அப்படின்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது.
இந்த ஆர்த்தோ வேத ஆயிலுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தின் கீழ் தூண்டுதலை ஏற்படுத்தி நீண்ட நாள்பட்ட கைவலி, கால்வலி, தசைப்பிடிப்பு ஆகியவற்றிற்கு நிரந்தர தீர்வு தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியை அடையச் செய்யும். இந்த ஆயிலுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பலை பெறுவதற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.